ஐவரணின்னு ஒன்று அஇஅதிமுக இருந்தது இல்லையா, அது வந்து 2016 தேர்தலுக்கு முன்னால் கலைக்கப்பட்டது.
அதெல்லாம் ரைட்டு.
அதற்கு இருங்க, இது முக்கியமாக சொல்லிடுறேன்.
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க.
அதற்கு பிறகு ஒரு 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 இல்லை, அது அவர்கள் மீது உள்ள ஒரு அதிருப்தியில கலைக்கப்பட்டது.
ம் அது ஏன் கலைக்கப்பட்டுச்சு? யார் யாரெல்லாம் இருந்தா அந்த ஐவர் அணியில? கடைசியா அவங்க நம்பிக்கையா வச்சிருந்தது திரு எடப்பாடின்ற ஸ்டேட்மெண்ட்டை நீங்க தான் இப்ப சொல்றீங்க.
ஆமா, அவங்க மேல நம்பிக்கை இருந்தது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
எஸ், ரைட். ஐவர் அணியே அவங்க நம்பல. ஐவர் அணியில யாருன்னு சொல்றதுல உங்களுக்கு தயக்கம் இருந்தா நான் யாருன்னு சொல்றேன்.
இது எல்லாமே இல்ல இல்ல, அந்த 5 பேர் தான் எல்லாருக்குமே தெரியுமே.
எந்த அந்த இது பேர் என்ன நிறைய வருஷம் பல ஆயிடுச்சுல.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒன்று, ரெண்டாவது ஐயா அப்போ ஐயா முனுசாமி அவர்கள் இருந்தாங்க, அதுக்கப்புறம் இவர் பழனியப்பன் அவர்கள் இருந்தாங்க.
மணி சொல்லுகின்ற பொழுது நீங்கள் திருப்பி திருப்பி ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க சார். மணி ரொம்ப கிளவராக அதை தவிர்த்தாரா அல்லது இயல்பாக நடந்துச்சான்னு தெரியல. ஐவரணியில் யார் யாருன்னீங்க, அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் பேரை சொன்னார். அந்த ஐவரணியில் எடப்பாடி பழனிசாமி இருந்தாரா இல்லையா? அவர் பேரை ஏன் தவிர்க்க வேண்டும் அல்லது சொல்லாமல் போகணும் அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்குது. சரி, பழனிசாமி அமைச்சர் பதவி நீக்கப்பட்ட பிறகு அந்த ஐவரணியில் யார் இவரை கொண்டு வந்து சேர்த்தாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து உள்ளே வந்தார்.
ஆமாம்,
ரெண்டு கேள்வி எனக்கு. இப்போ அந்த ஐவரணியின் மீது அதிருப்தியில் இருந்தார் அப்படின்னா, ஜெயலலிதா அதிருப்தியில் இருந்தாங்க அப்படின்னா அது இன்க்ளூடிங் யார் மேலேயும் தான், எடப்பாடி பழனிசாமியின் மீதும் தான் அப்படிங்கிறத ஒன்றை சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த விவகாரத்தையும் நான் ரெண்டாக பார்க்குறேன் சார். அதுக்கு முன்பாக இன்னைக்கு செங்கோட்டையனுடைய பேட்டியில் எனக்கு தோன்ற ஒரு கருத்து, ரொம்ப கலோக்கியல் ஸ்லாங்கில் சொல்கிறேன், தவறாக இருக்காது நம்புகிறேன், தவறாக இருந்தால் மன்னிக்கணும். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு காமெடி உண்டு, அதுதான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அரை மணி நேரமாக 20 நிமிஷமாக தம் கட்டி பேசுகிறார் சார்.
ஏன் அப்படி சொல்றீங்க? ம் ம்
கடைசியாக சிம்பிளாக முடிச்சார். என்ன சொன்னார்னா, ஆனால் யார் யாரையெல்லாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்ற அதிகாரம், அதுக்கு நான் கட்டுப்படுறேன்ட்டார்.
பொதுச் செயலாளர் முடிவு செய்ய வேண்டும்.
நீங்கள் அடுத்த வரி பார்த்தீங்கன்னா அது நான் ஏற்றுக்கிறேங்கிறாரு சார். பொதுச் செயலாளர் தான் முடிவு பண்ணும், அவங்க நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு எதுக்கு இத்தனை பேரை கூட்டி வச்சு வெயிலில் நிப்பாட்டி?
ஆனா கூட இன்னொன்னு வைக்கிறாரு, அவர் அப்படி முடிவெடுக்கவில்லை என்றால் அந்த முடிவை எடுக்க வேண்டிய இடத்திற்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு.
இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தானே சார் இருக்கணும். நீங்கள் அப்போ இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க கூடாது இல்லை.
ஆமா.
பொதுச் செயலாளர் முடிவெடுக்கணுங்கிற வார்த்தையும் பொதுச் செயலாளர் முடிவெடுக்கிறதா சரி, அது நான் உடன்படுறேன் ஒத்துக்கிறேங்கிற வார்த்தையே உங்கள் வாயிலேருந்து ஏன் வந்துச்சு?
ம் ம் சரி.
அது எனக்கு புரியவே இல்லை. சரி, அப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னா எதுக்கு இவ்வளவு பெரிய பிரஸ் மீட் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி.
ம் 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 நீங்க சொல்லக்கூடிய திருமதி சசிகலா குரலா பேசுறாரா?
அடுத்த
ஓபிஎஸ் சொல்றாரு ஏன் மனதின் குரலை அவர் வெளிப்படுத்துறாருங்கிறாரு. பாஜக வாய்ஸா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, இதுல பாஜக வந்து இந்த கேம்ல இல்லவே இல்லை, உறுதியா இந்த கேம்ல பாஜக உள்ளவே
அப்படியா? சரி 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 சரி. ஏன் பாஜக வருதுன்னா, திரு நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு கேள்வி வச்சிருக்காங்க, அவர் இல்லைங்கிறாரு. அதுக்கு முன்னாடியே நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கிறார், மரியாதை நிமித்தம்னாரு, தொகுதி சொன்னார். அப்படியான சில சந்திப்புகள்லாம் இருந்து அதுக்கப்புறம் வந்ததுனால அந்த கேள்வி வந்து இன்னைக்கு திரு குருமூர்த்தி அவர்கள் சொல்றாங்க இந்த இணைப்பு சரியாக அவசியம் அப்படிலாம் சொல்றாரு.
இல்ல இல்ல, அது எல்லாம் இல்ல இல்ல, இந்த கேம்ல பாஜக வந்து உள்ள இல்லவே இல்லை.
இந்த ஒட்டுமொத்த வேலை திட்டத்திற்கு பின்னால் பாஜக இருப்பதாகத்தான் நான் மீண்டும் மீண்டும் வந்து விமர்சன பார்வையை வச்சுக்கிட்டே வரேன்.
இல்லை, அப்படி ஒரு பார்வையை வைக்க முடியாதுங்கிறாரு பெருமாள் மணி.
இல்லை, அதுக்கு நான் காரணம் சொல்றேன். ஏன் பாஜக இதற்கு பின்னால் இருக்குங்கிறதுக்கான காரணம், நீங்க நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தது அது ஒரு புள்ளியாக இணைச்சிக்கலாம். அவர் சொன்ன மாதிரி புள்ளிகளிலிருந்தே நம்ம இணைப்போம். இன்றைக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு குருமூர்த்தி அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கார் சார். இந்த பிரச்சனையை பாஜக மத்தியஸ்தம் செய்து இந்த பிரச்சனையை சரி செய்யும், அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறார்.
8 மாதங்களில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக இருக்கிறது. அதோட அடுத்த வார்த்தை சார், தமிழ்நாட்டின் அரசியலை பொறுத்தளவில் அமித்ஷாவின் யுக்தி முடிவுகள் தான் இறுதி என்பது யதார்த்தமான உண்மை. இப்போ இந்த பிரச்சனையில் பாஜக மத்தியஸ்தம் செய்யும்னு சொன்னாலே உங்களுக்கு இதில் மத்தியஸ்தம் செய்யறதுக்கு என்ன வேலை இருக்கு? இப்போ நான் இப்படி நம்புறேன், நிச்சயமாக பாஜகவினுடைய செயல் திட்டத்தை என்னுடைய இனிமை அணிய அருமை சகோதரர் பெருமாள்மணியை விட குருமூர்த்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பார் நான் நம்புறேன். அப்போ பெருமாள்மணியினுடைய வார்த்தையை விட குருமூர்த்தியினுடைய வார்த்தை இன்னும் கொஞ்சம் அத்தன்டிக்கா இருக்கும் நான் நம்புறேன்.
சரி,
மிரட்டுறாங்க, ரைடு பயம், எல்லா பயத்தையும் கடந்துதான் சார் அதிமுக இன்றைக்கு வீறு நடை போடுறது. யாருக்கும் பயப்படுறதுக்கு இல்ல. இது வந்து தேர்தல் கூட்டணி பாஜகவோட வச்சிருக்கிறோம். இந்த கட்சியை சிதைக்கணும் சீரழிக்கணும்னு யார் நினைச்சாலும் உங்க பொழப்புல மண்ணு விழுகும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அமித்ஷாவும் மரியாதைக்குரிய நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மிக உறுதியாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆணையிட்டு கட்டளையிட்டு, இந்த பாருங்க இப்படியே போச்சுன்னா திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும், அதனால எல்லாரையும் நீங்கள் உள்ள சேர்க்குறீங்க, இதை செய்யலை அப்படின்னு சொன்னால் அப்புறம் இடி இருக்குது, cpi இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது, ரெட்டலை வேற அங்கே கேஸ் இன்னும் சிக்கலில் இருக்குது, இதெல்லாத்தையும் யோசிக்குங்கன்னு சொன்னால் அதை எல்லாத்தையும் தாண்டி மறுதளித்து மறுத்து மிகுந்த துணிச்சலோடு நீங்கள் முடிஞ்சதை பார்த்துங்க, நான் சிறை சென்றாலும் பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு ஒரு ஒரு மக்களின் மனம் கவர்ந்த எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரியான ஒரு ஆளுமை மிக்க தலைவர் நீங்கள் நம்புறீங்களா?
2021.
ஒரு தலைவன், ஒரு பாட்டாளி, ஒரு விவசாயி இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அப்போ வந்து கட்சி தொண்டர்கள் நம்பி இருக்கிறாங்க. தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள், மக்கள் எல்லாமே இன்னைக்கு அவருடைய பிரச்சாரத்திற்கு மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்ப அதிமுகன்றது யார்? ஆனா எடப்பாடி பழனிசாமி தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
ஓகே, சரி, செந்தில் ஏதாவது குறுக்கிட விரும்புகிறார், கேட்டுரும்.
அப்ப அவர் எடுக்கிற முடிவுகளும் தீர்மானமும் இல்ல, எடுக்கிற முடிவு
ரைட்.
சகோதரர் புதுக்கோட்டை சீனிவாசன் சொல்வது போல ஒரு எளிய விவசாயி, ஏழை விவசாயின்னு சொல்லிட்டு இருக்காங்க, சாதாரண விவசாய குடும்பம், விவசாய குடும்பம்னு. அந்த விவசாயி போகிற இடத்துல எல்லாம் ஒன்று கேட்குறாரு, எனக்கு புரியவே இல்லை. எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுட்டு கேட்குறாரு, இது எவ்வளோ நாளில் விளையும், இதுக்கு ஏதாவது சீசன் உண்டா, எப்பப்போ விளையும், இது எப்படி விளையும், மல்லிகைப்பூ பார்த்து கேட்குறாரு, இது எப்போ விளையும், எப்படி விளையும், இதுக்கு சீசன் உண்டா, கருவேப்பிலையை பார்த்தா, கீரையை பார்த்தா, சார் சார் ஒரு நிமிஷம் சார், நான் வேணா வீடியோ காட்டுறேன் சார், ஒரு விவசாயிக்கு எலுமிச்சம்பழம் எப்போ விளையும், இது எப்போ விளையும், கருவேப்பிலை எப்படி விளையும், மல்லிகைப்பூ, இது எதுவுமே தெரியாத விவசாயி நான் இப்போ தான் பார்க்குறேன்.
சார் சார் ஏங்க ஏங்க.
சரி ஓகே.